ஆத்ம நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். வாழ்க்கையில் நம்ம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணுங்க. வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் இரண்டுமே மாறி மாறி வரும். அந்த இன்பத்தை எப்படி அனுபவிக்கிறது, துன்பத்தை எப்படி அனுபவிக்கிறது அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பிரபஞ்சம் நம்மை சரியாக வழிநடத்துது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். போன ஜென்மம், அதற்கு முன்ப ஜென்மம், இந்த ரெண்டு ஜென்மத்தின் பலனாகத்தான் நாம் இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கோம். இந்த ஜென்மத்தில் போன ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியங்கள் செஞ்சோமோ அதனுடைய கர்ம பலனை தான் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறோம். இந்த ஜென்மத்தில் நாம் நல்ல காரியங்கள், தான தர்மங்கள், நற்காரியங்கள் நிறைய செய்தோம்னாக்கா, கூடவே தியானத்தையும் பயிற்சி பண்ணோன்னாக்கா நம்ம செஞ்சக்கூடிய அந்த கர்மாவிலிருந்து நம்ம கொஞ்சம் படிப்படியாக சில விஷயத்தை நம்மளால் குறைச்சிக்க முடியும், கரைக்க முடியும். ஆனால் கர்மாவிலிருந்து முழுமையாக விலக முடியாது. ஏன்னா போன ஜென்மம், அதுக்கு முன்பு ஜென்மத்தில் நம்ம செய்த கர்ம வினைகள் அந்த பலனாகத்தான் இந்த ஜென்மத்தில் நம்ம பிறந்திருக்கிறோங்கிறது உண்மை. அப்போது இந்த ஜென்மத்தில் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் அடுத்த ஜென்மத்துக்கு அது ட்ராவல் ஆகுது. அப்போது அடுத்த ஜென்மத்துக்கு நம்ம பாவ புண்ணியங்கள் ட்ராவல் ஆகும்போது மீண்டும் மறுபிறப்பு எடுக்கிறோம். அதை மீண்டும் அந்த அந்த பிறப்பில் போய் இந்த பாவ புண்ணியங்களை அங்கே போய் நம்ம மீண்டும் அனுபவிக்கிறோம். ஸோ மீண்டும் பிறவாய் பிறவியை எடுக்கணும், மீண்டும் பிறக்கக்கூடாது. நம்ம இந்த ஜென்மத்திலே நம்ம எதுக்காக பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து இந்த ஜென்மத்திலே நம்ம வாழ்ந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா பிறவா நிலையை நம்ம அடைஞ்சிருவோம். வாழ்க்கையில் பல சவால்களை நம்ம சந்திக்கிறோங்க. வாழ்க்கையில் ரெண்டு விஷயம். ஒன்று ஒரு பிரச்சனை வருது, ஒரு இன்ப துன்பங்கள் வருது, அந்த துன்பத்தில் மாட்டிக்கிறோம். அந்த துன்பத்தில் இருந்து மீள முடியாமல் பல கஷ்டத்தோடய அனுபவித்து அதோட மடிந்து போகிற ஒரு விஷயம், அது நெகட்டிவாக போயிடுது. இன்னொன்று விஷயம், நமக்கு கிடைக்கக்கூடிய துன்பத்திலையும் சரி இன்பத்திலும் சரி அதை எதிர்கொண்டு அதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வெளியே வர்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பல ஆயிரம் எண்ணங்கள் நமக்கு உதிக்குது மனதில். அதிலிருந்து எப்படி மீளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த நெகட்டிவ் கூட நம்ம பாசிட்டிவாக மாற்றக்கூடிய வல்லமை நமக்கு இறைவன் கொடுத்துருக்குறான். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. அதை நாம் உணர்ந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நாம் எதற்காக பிறந்திருக்கிறோம், போன ஜென்மம் அதற்கு முன்பு ஜென்மத்தில் இருந்தக்கூடிய கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறோம், எப்படி அதை கரைப்பது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அந்த புரிஞ்சிக்கிற ஒரு விஷயம் நம்ம இயற்கையாகவே நமக்குள்ளே இருக்குது. அந்த ஆன்ம பலம் இருக்குது, ஆத்ம பலம் இருக்குது. அதை நம்ம உணர்வதற்குத்தான் தியானம் அடிப்படையாக நமக்கு தேவைப்படுகிறது. நமக்கு பலகட்ட போராட்டங்கள், பல சதியும் நடக்கும் நமக்கு. அன்றாட வாழ்க்கையில் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய எதிர்வினைகள், பல லட்சம் எண்ணங்கள் தினம் தினம் ஒவ்வொரு வினாடியும் நமக்கு மனதில் உதித்துட்டே இருக்கிறது. அதை எப்படி கட்டுப்படுத்துவது, எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உள்ளுக்குள்ளே போக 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 நம்ம தியான முறையை கையாளும் பொழுது அதை எப்படி எதிர்கொள்வது, எப்படி தக்க வைப்பது, எப்படி எண்ணங்களை அடக்குவது, எப்படி அமைதியான ஒரு நிலையை நம்ம பெறுவது அப்படிங்கிறது பல்வேறு விஷயங்களை நம்ம தியானத்தின் மூலியமாக தாங்க செய்ய முடியும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியமும் தான தர்மங்களும் நம்ம செய்த அந்த கர்ம வினையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பதற்கு இறைவன் நமக்கு துணை இருக்கிறது. பிரபஞ்சம் நமக்கு அது துணையாக இருந்து நல்ல விஷயத்தை நமக்கு கொடுக்கும். நம்ம தியானமே செய்ய முடியலைங்க, பல பேர் கேள்வி கேட்பாங்க, என்னால் ஒரு 5 நிமிடம் கூட உட்கார முடியலைங்க, தியானம் பண்ண முடியலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா, சில பேர் வந்து குடும்பத்தை விட்டு சன்னியாசியாக போயிடுவாங்க, துறவரம் போயிடுவாங்க. அதாவது காட்டுக்கோ எங்கேயா வேணாங்க, எனக்கு குடும்பம் வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கும் குடும்பத்தில் இருந்து ஆன்மீக பயணம் பண்ணுறவங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. குடும்பத்திலே இருந்து கணவன் மனைவி பிள்ளைகள் இவர்கள் எல்லாரையும் கவனித்து கொண்டு இந்த கலியுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு மக்களோட மக்களாக வாழ்ந்து ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது மிகப்பெரிய சவாலானது. ஆனால் குடும்பத்தை விட்டு சில பேர் வந்து சன்னியாசியாக அனைத்தையும் முற்றும் துறந்து துறவியாக போயிடுவாங்க. இங்கே குடும்பத்தில் வாழ்றதுங்கிறது பயந்துக்கிட்டு அவங்க போகிறதுன்னு கிடையாது. அவர்களுடைய கர்ம விதிப்படி, கர்ம எண்ணங்களைப்படி, கர்மா என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அதன்படி அவர்கள் குடும்பத்தை விட்டு விலகி இருக்கணுங்கிற ஒரு விதி இருக்கும், அந்த கர்மா இருக்கும். அதனால் குடும்பத்தை விட்டு முற்றும் துறந்து துறவியாக போகிறாங்க. அங்கே சதா அவர்கள் வந்து தியானத்தை மேற்கொண்டு இறைவனை நினைத்து பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைந்து செயல்படுவதற்காக அவர்கள் போகிறாங்க. மறுபிறவி எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு நிலையில் போகிறாங்க. அப்படி போகிறவர்கள் எல்லோருமே சரியான நிலையை கடைபிடிக்கிறார்களா அப்படின்னா மிகப்பெரிய கேள்வியும் இருக்கிறது. நம்ம அதை பக்கம் நம்ம வேற ஒரு வீடியோவில் அதை பற்றி நம்ம தெளிவாக பேசுவோம். இப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் எல்லோருமே கணவன் மனைவியாக இருப்பாங்க, குடும்பத்தில் வாழக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. நமக்கு பல பிரச்சனைகள் வருது, குடும்ப பிரச்சனைகள் வருது, கடன் பிரச்சனை இருக்கிறது, குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறது, பல பிரச்சனைகள் அன்றாடம் நமக்கு வருகிறது. இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணி இதையெல்லாம் எதிர்கொண்டு நம்ம எப்படிங்க ஆன்மீகத்தில் பயணம் பண்ணுறது, எப்படிங்க நம்ம தியானத்தில் உட்கார்றது? தினம் தினம் புது புது பிரச்சனை வருது, இந்த பிரச்சனை முடிந்தால் நாளைக்கு இன்னொரு பிரச்சனை வருது, பல ஆயிரம் பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். இதுக்கு நடுவில் எப்படிங்க தியானத்தை அமைதியாக உட்கார்ந்து செய்ய முடியும் அப்படின்னு உங்களுடைய கேள்வி எனக்கு புரியுது.
இந்த கேள்விக்கெல்லாம் ஒரே விடை தாங்க. நிச்சயமாக அமைதியாக உட்காரவே முடியாது தான். ஏன்னா நம்ம நேற்றைய பிரச்சனை, அதுக்கு முந்தின நாள் பிரச்சனை, இன்றைய பிரச்சனை எல்லாமே நம்ம சேர்த்து நம்மளை ஒரு டைட் ஒரு கொடுக்கும். அந்த ப்ரெஷர், மன வலி, வேதனை, துன்பம், இதுலேருந்து மீளவே முடியாத அளவுக்கு நமக்கு ப்ரெஷர் கொடுக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க? போன ஜென்மத்தில், அதுக்கு முன்பு ஜென்மத்தில் நம்ம செய்த கர்ம பலன் தாங்க இந்த நேரத்தில், இந்த ஜென்மத்தில், இந்த நொடியில், இந்த நிமிஷத்தில் நம்ம அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் யார் ஒருவர் குடும்ப வாழ்க்கையிலே இருந்து ஆன்மீக வாழ்க்கையில் பயணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை அவங்க மனதளவில் ஏற்படுகிறதோ அவர்களுக்கு நிச்சயமாக இறைவன் துணை இருப்பார். இந்த பிரபஞ்சம் அவர்களை ஆட்கொண்டு வழிநடத்த தயாராக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ குடும்பத்திலையும், இப்போ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி குடும்பத்திலையும் 1000 பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு ஆன்மீக வாழ்க்கையில் நம்ம இருக்கணும், ஆன்மீக வாழ்க்கையில் பயணம் பண்ணணுங்கிறது அடுத்த கட்டம். ஆன்மீகத்திலே நம்ம இருக்கணும், இறைவனை நம்ம துதிக்கணும், தியானம் பண்ணணும்னு மனதளவில் நினைச்சாலே போதும், இறைவன் இந்த பிரபஞ்சம் உங்களை சுற்றி இருக்குதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் நீங்கள் கற்றுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதற்குத்தான் குருமார்கள் தேவைப்படுகிறார்கள். இப்போ குடும்ப வாழ்க்கையில் நான் முதல்ல சொன்ன மாதிரி பல பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், பல பலாயிரம் எண்ணங்கள் இதெல்லாம் இருக்குன்னு சொன்னேன். இப்போ இதையெல்லாம் வைத்துக்கிட்டு குடும்ப வாழ்க்கையிலே இருந்து நீங்கள் தியானத்தை மேற்கொண்டு ஒரு 5 நிமிடம் காலையில் ஒரு 5:30 மணிக்கு, ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு 5 நிமிஷம் உங்களால் அமைதியாக உட்கார முடிந்த அளவுக்கு சேர்ந்தீங்கன்னா காலப்போக்கில் உங்களை அதுவே வழிநடத்தி, இறைவனே உங்களை வழிநடத்தி, இந்த பிரபஞ்சமே உங்களை அதுக்குள்ளே கொண்டு போய் பல பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணுவதற்கு பிரபஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த காத்துக்கிட்டு இருக்கிற பிரபஞ்சத்தை நம்ம தான் கையில் எடுக்க தவறுகிறோம். அந்த பிரபஞ்சத்தை பயன்படுத்த நம்ம தான் தவறுகிறோம். நமக்கு தான் அந்த வித்தை தெரியவில்லை, அந்த சூட்சுமம் தெரியவில்லை. இதை நீங்கள் புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டீங்கன்னா, ஒரு முறை அதனுடைய டேஸ்ட்டை நீங்கள் பார்த்துட்டீங்க, அந்த பிரபஞ்சத்தினுடைய இறை ஆற்றலை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள்
எதிர்கொள்வதற்கு தயாராக இருப்பீங்க. பிரச்சனை வந்தால் பயப்படுறது, சந்தோஷம் வந்தால் அப்படியே துள்ளி குதிக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் பிரச்சனை வந்தால் எப்படி நம்ம சமாளிக்கிறோமோ அதே போல் இன்பமும் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, அதையும் இன்பமும் துன்பத்தையும் இரண்டையும் ஒன்றாக கருதி ஒரே மனநிலையில தக்க வைக்கக்கூடிய ஒரு நிலையை பெறுகிற போது உங்களுடைய மனம் அமைதி கொள்ளும். அதே போல் எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியமும் இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த ஆற்றலை கொடுப்பான். இதையெல்லாம் இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம், சாமி நான் ஏற்கனவே நிறைய துன்பங்கள் இருக்க, நிறைய கஷ்டங்கள் இருக்க, என்னால் எதையுமே செய்ய முடியல, பல பிரச்சனை, எந்திரிச்சா பிரச்சனை, போனால் பிரச்சனை, வந்தால் பிரச்சனை, தினம் தினம் பொழுது விடிஞ்சாலே பிரச்சனைகள் தான் விடியுது அப்படிங்கிற பல பேர் மனக்குமுறல்கள் எனக்கு நன்றாக தெரியுது. அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் தூங்கி எஞ்ச உடனே, நீங்கள் தூங்கும்பொழுது உங்கள் உடல்கள் தூங்குகிறது, மனம் தூங்காது, உங்களுடைய ஆற்றலை இறைவன் இரவு நேரத்தில் தான் உங்களை சுற்றி இந்த ஆறாவட்டம் வந்து இருக்கும்.
கொண்டே இருக்கும்.
அந்த ஆறாவட்டத்தை நீங்கள் பார்க்கணுன்னா விடியற் காலையில் பிரபஞ்சத்தில் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து அதை பார்க்க முடியும். ஆனால் இப்போ பார்க்க முடியாது உங்களால். ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறவங்களால பார்க்கவே முடியாது. அதை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா பல அற்புதங்கள், பல மிராக்கல்கள் நடக்கும். அதெல்லாம் நாங்கள் அனுபவித்தனால தான் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு பல்வேறு கருத்துக்களை பகிர்வதற்கு இறைவன் இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு ஒரு கட்டளை இட்டு இருக்குது. உங்களுடைய அனுபவங்களை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ மூலியமாக உங்களை நாங்கள் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் எங்களுடைய அனுபவங்களை, ஆன்மீக அனுபவங்களை, எங்களுக்கு இறைவன் எப்படி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கிறாரு, இந்த பிரபஞ்சம் எப்படி நிறைய ஆற்றல்களை எங்களுக்கு கொடுத்துருக்குது அப்படிங்கிறது இனி வரும் வீடியோக்களில் நாங்கள் நிறைய தெளிவாக பேச இருக்கிறோம். இரவு நேரங்களில் இந்த பிரபஞ்சம் உங்களை வந்து சந்திக்க வரும். அந்த பிரபஞ்சம் சந்திக்க வரும்போது நீங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்கணும். எப்படி சந்திக்கிறது? தியானத்தின் மூலியமாகத்தான். அதனால தான் சொன்னேன் ஆரம்பத்தில் ஒரு 5:30 மணிக்கு, ஏன்னா நீங்கள் 5 மணி, 4:30 மணி, 3:30 மணியெல்லாம் உங்களால் ஆரம்ப காலகட்டத்தில் எந்திரிக்க முடியாது. காலையில் ஒரு 5:30 மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு ஒரு 5 நிமிடம் உட்கார பழகி கொள்ளுங்கள். படிப்படியாக அது 5ங்கிறது 10 நிமிடமாகும், 10 15 நிமிடமாகும். அதன் பிறகு முழு நேரமே, முழு நாளுமே தியானத்திலேயே இருப்பீங்க. எப்படி தியானத்திலே இருப்பீங்க? முத்திரையிட்டு உட்கார்ந்து தான் தியானத்தில் இருக்கணும் அவசியம் இல்லைங்க. ஆரம்பத்தில் அது பயிற்சியாக இருக்கும். அதன் பிறகு நீங்கள் ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு நிமிடமும் உங்களை தியானத்திலேயே இந்த இறைவன் உங்களை வச்சுக்கிட்டே இருப்போம். ஆற்றலோடு தான் உங்களை வைத்து ஆற்றல் உங்களை சுற்றியே ஆற்றல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் இந்த இறைவன் பிரபஞ்சம் உங்களுக்கு பக்க துணையாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் உணரணும் அப்படின்னா 3லிருந்து 6 மாதங்கள் நீங்கள் இந்த பயிற்சி தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் உணர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இறைவன் இரவில் பேசுவாருன்னு சொன்னேன். பிரபஞ்சம் உங்களை இரவு நேரத்தில் தான் கனெக்ட் பண்ணும். அதை உணர்வதற்கு கொஞ்சம் நேரமாகும், ஒரு 3 மாதங்கள் ஆகும். உங்களுடைய ஆரம்ப கால பயிற்சியில் இருக்கிறவங்க ஒரு 5 நிமிடம் ஒரு காலையில் ஒரு 5:30 மணிக்கு எந்திரிச்சு பயிற்சி பண்ண முயற்சி பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கே நிறைய கேள்விகளுக்கு, உங்களுடைய கேள்விகளுக்கு நிறைய விடையை வந்து இயற்கையே பிரபஞ்சமே கொடுக்கும். வேறு யாரும் கொடுக்கணும் அவசியம் இல்லை, நான் கொடுக்கணும் அவசியம் இல்லை, பல குருமார்களை கொடுக்கணும் அவசியம் இல்லை. இந்த பிரபஞ்சமே, இந்த இயற்கையே உங்களுக்கு பல கேள்விகளுக்கு, உங்களுடைய கேள்விகளுக்கு இந்த பிரபஞ்சமே பல விடைகள் கொடுக்க காத்திட்டுருக்கு. அந்த கேள்விகளை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய விடைகளை பிரபஞ்சத்திடமிருந்து கேட்டு பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.